ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முக்கியமான தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, நில அளவை மற்றும் நிலவரி திட்டம் துறையிலிருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. அது என்ன நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நில அளவை செய்வதற்கான உரிமம், அதாவது லேண்ட் சர்வே பண்ணுறதுக்கான லைசன்ஸ் நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா தான் இந்த சர்வே ஜாபுக்கும் போக முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த லேண்டை நீங்கள் அளந்து காட்டுற மாதிரி இருந்தால் இதுக்கு லைசன்ஸ் ஒன்று தராங்க. இதுக்கு உண்டான லைசன்ஸ் எப்படி அப்ளை பண்ணி வாங்குறது, இது யார் அப்ளை பண்ணலாம், இந்த டீட்டெயில்ஸாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த T N land survey T N dot government dot in இந்த இந்த வெப்சைட் உள்ள வந்தீங்க அப்படின்னா இதுக்குண்டான நோட்டிஃபிகேஷன் இந்த ரெட் கலரில் பிளிங்க் ஆகுது பாருங்க. இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இது போல் ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் தான் என்னன்னு கேட்டிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸாக வெளியிட்டிருக்காங்க. இப்போ இந்த நோட்டிஃபிகேஷன் நம்ம டீட்டெயில்ஸாக இப்போ நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இது என்னன்னு கேட்டிங்கன்னா, நில அளவை மற்றும் நிலவரி திட்டத்துறையிலிருந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, நில அளவை செய்வதற்கான உரிமம் பெறுவதற்கு மூன்று மாத பயிற்சி தராங்க. அதாவதுனா இந்த சர்வேயருக்கு உண்டான ஜாப், அதாவது லேண்டை நீங்கள் சர்வே பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இதுக்கு உண்டான ட்ரைனிங் நீங்கள் எடுத்திருக்கணும். அதுக்கு உண்டான சர்டிஃபிகேட் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் லேண்டெல்லாம் அளந்து காட்ட முடியும். இந்த இந்த லைசன்ஸ் வாங்குனீங்க அப்படின்னா தான் நீங்கள் ஃபஸ்ட்டு சர்வேயர் என்ற ஜாபுக்கே நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஸோ இது போல் நீங்கள் ஜாபுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த எக்ஸாமை கட்டாயம் நீங்கள் பண்ணி வச்சுங்க. இது மூணு மாதம் இதுக்கு லைசன்ஸ் ட்ரைனிங் தராங்க. ட்ரைனிங் கொடுத்து இதுக்கு உண்டான சர்டிஃபிகேட் ஒன்று தராங்க. இதுக்கு உண்டான அப்ளிகேஷன் நீங்கள் அப்ளை பண்ண கடைசி டேட் வந்து இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. இப்போ நம்ம இதை நோட்டிஃபிகேஷன் என்ன வெளியிட்டு சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம டீட்டெயில்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கலாம். மொத்தம் பதினஞ்சு பேஜ் நோட்டி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து அப்ளிகேஷன் நீங்கள் ஃபில் பண்ணும்போது கருப்பு பேனால இல்லை நீல நிற மையினால தான் தெளிவான எழுத்துக்களை பூர்த்தி செய்யப்படணும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, சமீபத்தில் எடுக்கப்பட்ட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறமா நீங்கள் கொடுக்குற சர்டிஃபிகேட் ப்ரூஃப் எல்லாத்துலையும் நீங்கள் அட்டாச்சு வாங்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாலாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பதிவு பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பம் வந்து அதன் இணைப்புகளுடன் பதிவஞ்சலி இந்த அட்ரஸ்க்கு அனுப்பணும். முதல்வர் இணை இயக்குனர் பயிற்சி, தமிழ்நாடு நில அளவை பயிற்சி நிலையம், ஒரத்தநாடுங்க. இங்கே தாங்க இந்த ட்ரைனிங்கே கொடுக்குறாங்க. இந்த சர்வே டிபார்ட்மெண்ட் நில அளக்கிறது சம்மந்தமாக த தமிழ்நாடு அரசுல இருக்கிற அனைத்து அரசு ஊழியர்களுக்கும் சரி இங்கே தாங்க ட்ரைனிங் கொடுக்குறாங்க, இந்த ஒரத்தநாடுல தான். ஸோ இந்த அட்ரஸ்க்கு தாங்க நீங்கள் அனுப்பணும். விண்ணப்பம் அடங்கிய தபால் உரையின் மேலே வந்து நீங்கள் என்ன மென்ஷன் பண்ணுங்க, நில அளவை செய்வதற்கான உரிமம் பெறுவதற்கான பயிற்சிக்கான விண்ணப்பம் அப்படின்றது அந்த தபால் மேலே கட்டாயம் மென்ஷன் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்குண்டான அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் நீங்கள் கட்டணும். அது வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே கட்டிடலாம். அதாவது ஆன்லைன் எஸ்பிஐ இந்த கலெக்ட் இந்த வெப்சைட் இந்த லிங்க்ல போய் நீங்கள் கட்டலாம். அப்படி இல்லைனா கியூஆர் கோடு ஸ்கேன் பண்ணி நீங்கள் கட்டலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது நீங்கள் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி எல்லாத்தையும் டீட்டெயில்ஸாக நீங்கள் வந்து அனுப்ப வேண்டிய டீட்டெயில் அட்ரஸ் வந்து இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே வந்து சேரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம அடுத்த கட்டமாக நம்ம பார்க்கலாம். நில அளவை மற்றும் நிலவரி திட்டத்துறையிலேருந்து இந்த அப்ளிகேஷன் நாங்கள் இன்வைட் பண்ணுறோம். இதற்கு உண்டான அப்ளிகேஷன் வந்து நீங்கள் ஐந்து ஆண்டுகள், அதாவது விண்ணப்பதாரர் இந்திய குடிமகனாக இருக்கணும், ஃபஸ்ட்டு இந்தியன் சிட்டிசனாக இருக்கணும். பயிற்சி விண்ணப்பிக்கும் நாளிலிருந்து ஐந்து ஆண்டுகளுக்குள்ள தமிழ்நாட்டில் வசித்து வருபவராகவும் இருக்கணும். நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களா இருக்கணும் அஞ்சு வருஷத்துக்குள்ள அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பள்ளி இறுதித் தேர்வில் வந்து எஸ்எல்சி வந்து ஒரு தமிழ் பாடம் கற்றவர், நீங்கள் தமிழில் ஒரு லாங்குவேஜ் எடுத்து நீங்கள் படிச்சவங்களா இருக்கணும். ஏன்னா நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் தான் இருக்கிற லேண்டுகளை தான் நீங்கள் சர்வே பண்ண போகிறீங்க. ஸோ அது போல் இருக்கிறவங்க தமிழ் கட்டாயம் இருக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றதுக்காக அதை ஒரு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதோட இந்த பயிற்சியோட நோக்கம் இது எதுக்காக உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இந்த ஜா நீங்கள் ட்ரைனிங் எடுத்துட்டா மட்டும் உடனே உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சிடும் அப்படின்றதுக்கு நாங்கள் உத்தரவாதம்லாம் தர முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் இந்த ட்ரைனிங் நீங்கள் முடிச்சு வச்சிருந்தா தான் ஃபியூச்சர் எந்த ஜாப்புக்கும் போக முடியும். ட்ரைனிங் முடிச்சோடனே உங்களுக்கு வேலை வந்துடும் அப்படின்றத நீங்கள் நம்பக்கூடாது அப்படின்றத இந்த நோட்டிஃபிகேஷன் தெளிவாக போல்டாக சொல்லிட்டாங்க. வேற ஒன்றும் இல்லை. இப்போ இந்த பயிற்சி காலம் இது எத்தனை மாதம் உங்களுக்கு பயிற்சி தராங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா மூணு மாதம் கொடுக்குறாங்க. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் வந்து தமிழ்நாடு நில அளவை பயிற்சி நிலையத்தில் ஒரத்தநாடுல அதிகபட்சம் நூறு நபர்களுக்கும் கொடுக்குறாங்க. நூறு பேருக்கு அங்கே ட்ரைனிங்கும். அது மட்டும் இல்லாமல் சென்னை அண்ணா பல்கலை வளாகத்தில் செயல்படும் நில அள நில அளவை பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையத்தில் வந்து அதிகபட்சமாக ஒரு ஐம்பது பேருக்கும் பயிற்சி அளிக்கப்படும். அது மொத்தமாக நூற்றி ஐம்பது பேருக்கு தான் தராங்க. முதல் இரண்டு மாதங்களுக்கு பாரம்பரிய நில அளவை கருவிகளான, அதாவது நம்ம ஆரம்பத்திலிருந்து என்னென்ன டைப்ல நம்ம லேண்டை சர்வே பண்ணாங்க, அளந்து காமிச்சாங்க அப்படின்றது மொத்த டீட்டெயில்ஸும் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ லேட்டஸ்ட் டெக்னாலஜி இப்போ என்னென்ன வந்திருக்கோ அதையும் உங்களுக்கு நாங்கள் ட்ரைனிங் கொடுப்போம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பயிற்சி நிறைவு செய்த பின்னர் இந்த நீங்கள் ட்ரைனிங்கை முடிச்சிட்டீங்க அப்படின்னா நில அளவை செய்வதற்கான உரிமம் வழங்கப்படும். இதை நீங்கள் வாங்குனீங்கன்னா தாங்க நீங்கள் ப்ரைவேட்டாக கூட லேண்ட் யாருக்குன்னா அளந்து காட்டுறீங்கன்னா இந்த லைசன்ஸ் இருக்கணுங்க. இது இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அப்ளை ப அளந்து காட்டணும். நார்மலாக போயெல்லாம் அளந்து காட்டக்கூடாதுங்க. இந்த விண்ணப்ப செயலாக்கம் கட்டணம் வந்து அப்ளிகேஷன் ப்ராசஸிங் ஃபீஸ் ஐநூறுரூவா நீங்கள் கட்டாயம் கட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நீங்கள் கட்டிட்டீங்க அப்படின்னா இந்த அமௌண்ட்டு நீங்கள் ஒரு வேளை நீங்கள் அந்த ட்ரைனிங்க்கு போகல அப்படின்னா ரிட்டன் கொடுங்க அப்படிலாம் கேட்டிங்கன்னா தரலாம் முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ரீஃபண்ட் கிடையாதுங்க. ஸோ கட்டாயம் நீங்கள் வேலைக்கு போகணுன்ற ஐடியாவில் இருக்கீங்க, இந்த ட்ரைனிங்க்கு போகணுன்றவங்க மட்டும் தான் இதுக்கு அப்ளை பண்ணுங்கள். இதுக்கு உண்டான பயிற்சி கட்டணம் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஃபஸ்ட்டு அப்ளிகேஷன் போடுறீங்க, ரெண்டாவது வந்து முப்பதாயிரம் ரூபா ஃபீஸ் கட்டணுங்க. இந்த ஃபீஸ் கட்டினீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு இந்த ட்ரைனிங்க்கே உங்களை இன்வைட் பண்ணுவாங்க. ஸோ ஃபஸ்ட் நீங்கள் அப்ளிகேஷன் ப்ராசஸ் பண்ணணும், நெக்ஸ்ட்டு நீங்கள் இந்த முப்பதாயிரம் ரூபா ட்ரைனிங் ஃபீஸ் கட்டணுங்க. இதுக்கு யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அரசால் அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிறுவனம் பெறப்பட்ட கீழ்காணும் கல்வி தகுதி ஒன்றினை நீங்கள் பிஇ சிவில் இன்ஜினியரிங் படிச்சிருக்கலாம், பிஇ ஜியோ இன்ஃபர்மேட்டிக்ஸ் அது படிச்சிருக்கலாம், எம்எஸ்சி படிச்சிருக்காங்க, எம்எஸ்சி எர்த் ரிமோட் சென்சிட்டிங் அதாவது நிலம் சம்பந்தமானது சிவில் இன்ஜினியரிங் சம்மந்தமாக படிச்சிருக்கவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம்னு சொல்கிறாங்க. இது இன்ஜினியரிங் மட்டும் இல்லாமல் டிப்ளமோலையும் சிவில் இன்ஜினியரிங் படிச்சிருக்கவங்களும் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்துக்கு அடுத்தது மூணாவதாக என்ன சொல்கிறாங்கன்னா national trade certificate surveyor award by the national கவுன்சிலில் நீங்கள் இந்த ட்ரைனிங் முடிச்சு அதுக்கு ஒன்று சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்க அதையும் நீங்கள் அப்ளை அது அவங்களும் நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பயிற்சியாளரின் தே தெரிவிற்கான விகிதங்கள் அப்படி என்ன சொல்லியிருக்காங்க கேட்டீங்கன்னா B E civil engineering, B E geo இவங்க வந்து முப்பத்தஞ்சு percentage, diploma civil engineering fifty percentage, national trade certificate ten percentage, certificate army trade survey மொத்தம் அஞ்சு பர்சன்டேஜ் அப்படின்ட்டு இந்த பர்சன்டேஜ் மூலியமாக இந்த பயிற்சி பயிற்சியாளர்களின் தெரிவிற்கான விகிதங்கள் அது சொல்லியிருக்காங்க. மேற்குறிப்பிட்ட பிரிவுகளில் ஏதேனும் ஒரு பிரிவில் உரிய கல்வி தகுதியினை பெற்ற நபர்கள் இல்லாத பட்சத்தில் காலி பணியிடம் டிப்ளமோ இன் சிவில் இன்ஜினியரிங் கல்வி தகுதி பெற்றவர்களுக்கு ஒரு பூர்த்தி செய்யப்படும். அந்த நூற்றி ஐம்பது பேர் எப்படி நாங்கள் செலெக்ஷன் பண்ணி நாங்கள் இன்வைட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஏதாச்சும் வயது வரம்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் வயது வரம்பு இருக்குங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ஐம்பது வயசு மேலே இருந்தீங்க அப்படின்னா இந்த இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கல்வி தகுதிக்குரிய படிப்பு அனைத்து பாடங்களும் பெற்ற, அதாவது நீங்கள் அந்த டாக்குமெண்ட்லாம் அட்டாச் பண்ணும்போது அதுக்கு உண்டான மார்க் ஷீட் எல்லாத்தையும் நீங்கள் அட்டாச் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அழைப்பு கடிதம் அஞ்சல் போஸ்ட் மூலமாகவோ அல்லது மின்னஞ்சல் இமெயில் மூலமாகவோ அனுப்பப்படும். உங்களுக்கு உண்டான இன்வைட் பண்ணுற அந்த டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு மெயில் மூலியமாக நாங்கள் அனுப்புவோம், இல்லை தபால் மூலியமாக அனுப்புவோம்னு சொல்கிறாங்க.
இவ்வளோதாங்க. பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்தின் கல்வி தகுதிக்குரிய மதிப்பெண் பட்டியல்கள், கல்வி தகுதி சான்றிதழ் நகல்கள் மற்றும் விண்ணப்ப பரிசீலனை கட்டணமாக ஐநூறுரூவா செலுத்தப்பட்ட ஆவணங்கள், அந்த ஃபீஸ் கட்டுற ரிசிப்டையும் நீங்கள் அது கூட அந்த தபால் மூலியமாக வச்சு அனுப்பணும் அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்வர் இணை இயக்குனர் பயிற்சி தமிழ்நாடு, இந்த அட்ரஸ்க்கு தாங்க நீங்கள் அனுப்பணும். அது போல்டாக போட்டிருக்காங்க பாருங்க. நில அளவை பயிற்சி நிலையம், ஒரத்தநாடு, தஞ்சாவூர் மாவட்டங்க. இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் அனுப்பணுங்க கரெக்டாக. நில அளவை செய்வதற்கான உரிமை பெறுவதற்கான பயிற்சி விண்ணப்பம் அப்படின்றது மேலே கட்டாயம் எழுதணும் அப்படின்ற டீட்டெயில்ஸும் சொல்லியிருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் உங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து சேர வேண்டிய கடைசி டேட் வந்து இருபத்தி நாலு பன்னெண்டு இருபத்தி அஞ்சுங்க. ஸோ இந்த இருபத்தி நாலாம் தேதிக்குள்ளே நீங்கள் அப்ளிகேஷன் அவங்களுக்கு போகிற மாதிரி அப்ளை பண்ணுங்க. இதுக்கு அப்ளிகேஷன் வந்து இந்த வெப்சைட்லேயும் இந்த நோட்டிஃபிகேஷன்லேயும் விட்டுருக்காங்க பாருங்க. இவ்வளோதாங்க. இதில் வந்து நீங்கள் நில அளவை செய்வதற்கான உரிமை பெறுவதற்கான பயிற்சிக்கான விண்ணப்பம் அப்படின்றதுல கீழ்கண்டுள்ளவற்றில் ஏதாவது ஒன்றை தேர்வு செய்யணுங்க. இதில் நீங்கள் எந்த கேட்டகரியில் வரீங்க, டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிங்களா, பிஇ முடிச்சிங்களா, எம்எஸ்சி முடிச்சிங்களா, இதில் ட்ரேட் சர்டிஃபிகேட்டா அப்படின்றதுல இதை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒன்று ஒட்டணும் அப்படின்றாங்க. செல்ஃப் அட்டாச்சோடு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறமா மனுதாரின் சுய விவரங்கள், விண்ணப்பதாரின் பெயர், தந்தை பெயர், தாயார் பெயர், பிறந்த தேதி, பாலினம், எந்த நாட்டை சார்ந்தவர், கைபேசி எண்ணுங்க, வாட்ஸ்அப் நம்பர் கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் மெயில் ஐடி கரெக்டாக எழுதுங்க. ஏன்னா உங்களுக்கு அழைப்புக்கான கடிதம் வந்து அனுப்ப தெளிவாக இருக்கணும். நீங்கள் அதில் தான் வந்து மெயிலுக்கு தான் உங்களுக்கு அனுப்புவாங்க. ஸோ அது நீங்கள் கிளியராக எழுதுங்க, போல்டாக எழுதுங்க. அப்புறமா உங்களுடைய ப்ரெசன்ட் அட்ரஸ், அப்புறமா தொடர்பு முகவரி ரெண்டுமே கரெக்டாக இருந்ததுன்னா ரெண்டுத்தையும் எழுதிடுங்க. இதுவரை மேற்கண்ட பணிகளின் விவரம், டீட்டெயில்ஸ் ஆஃப் பாஸ்ட் எம்ப்ளாய்மெண்ட்ஸ், இதுக்கு முன்னே நீங்கள் எந்தெந்த நிறுவனத்தில் வேலை செஞ்சீங்க அப்படின்றது. அதுக்கப்புறமா கல்வி தகுதி விவரங்க, டென்த்து, டுவெல்த்து, டிப்ளமோ முடிச்சிருங்க டிப்ளமோ, இன்ஜினியரிங் முடிச்சிருங்க இன்ஜினியரிங், இவ்வளோதாங்க. தொழில்நுட்ப சான்று உள்ளவங்க தகுதி விவரங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, நேஷனல் ட்ரேட் சர்டிஃபிகேட் இருந்தால் அது என்ன சர்டிஃபிகேட் வச்சிருக்கோ அதை கேட்குறாங்க. அப்புறமா தமிழ்நாட்டில் எந்த இடத்தில் பணிபுரிய தயாராக உள்ளேன், அதாவது உங்களுக்கு எங்கே போட்டாலும் வேலை செய்ய நான் தயாராக, நான் இந்திய குடிமகன் எனவும் இது ஒரு டிக்ளரேஷன் கேட்குறாங்க, ஒரு அஞ்சு டிக்ளரேஷன். என்னுடைய நம்பிக்கை அறிவு இருக்கும் எந்த வகையிலும் மேலே குறிப்பிட்ட தகவல் அனைத்தும் சரியானவை, நான் மேலே கொடுத்தது எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது, அதில் எந்த விதமான தப்பும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த தகவலின் மாற்றம் மற்றும் ஏதும் ஏற்பட்டால் நான் உடனடியாக உங்களுக்கு தெரிவிக்க நடவடிக்கை மேற்கொள்கிறேன். என்னால் அளிக்கப்பட்ட தகவல் தவறானவை என அறியப்பட்ட என் மீது சட்டப்படியான நடவடிக்கை மேற்கொள்ளலாம். விண்ணப்ப கட்டணம் ஐநூறுரூவா செலுத்தி அதற்கான இணையதளம் மூலம் பெறப்பட்ட ஒப்புகை ரசீதினை துணை இணைத்துள்ளேன் அப்படின்னு போட்டு நீங்கள் சிக்னேச்சர் வரையும் போட்டுருங்க. அவ்வளோதாங்க. மீதி இதில் எல்லாமே English format, first Tamil format கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறமா இங்கிலீஷ் ஃபார்மேட் கொடுத்துருக்காங்க. சிம்பிளுங்க. இந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா இந்த ட்ரைனிங் கம்பல்சரி நீங்கள் முடிச்சு வைங்க. இன்ஜினியரிங் முடிச்சிருக்கீங்க, இது ஃபியூச்சரில் சர்வேருக்கு பயங்கர டிமாண்ட் இருக்குங்க தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டில். ஒரு லேண்டை சர்வே பண்ணுறதுக்கு இப்போல்லாம் லேண்ட் சர்வே பண்ணுறதுக்கு சர்வேரே கிடைக்காம ரெண்டு மூணு நாள் தள்ளி, ஒரு வாரம் பத்து நாள் தள்ளி அப்படியே டிலே ஆகி டிலே ஆகிட்டு போயிட்டு இருக்கு. அதனால இந்த ட்ரைனிங்கை நீங்கள் கட்டாயம் முடிச்சு வைங்க. சூப்பரான ஃபியூச்சர் உங்களுக்கு இருக்குங்க. கட்டாயம் கவர்மெண்ட் வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. ஸோ இந்த வேலை இந்த ட்ரை ட்ரைனிங்கை நீங்கள் தவற விடாதீங்க. கட்டாயம் இருபத்தி நாலாம் தேதிக்குள்ளே இந்த ஜாப் இந்த நில அளவை மற்றும் நிலவரி திட்டத்துறையில் இருக்கிற இந்த நில அளவை செய்வதற்கான உரிமம் பெறுவதற்கான இது அப்ளிகேஷனை கட்டாயம் அப்ளை பண்ணுறேங்க. உங்களுக்கு உண்டான ஃபியூச்சர் கட்டாயம் பிரைட்டாக இருக்குங்க. ஸோ இதை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது உங்களுக்கு யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது யூஸ் ஆகும், எனக்கு யூஸ் ஆகலை அப்படின்னு தெரிஞ்சது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கு யூஸ் ஆகுமோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது போல யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன், ஜாப் நோட்டிஃபிகேஷன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.